ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறப்பது கும்பராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் காண உள்ளோம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை தட்டி தடுமாறி தள்ளாடி கொண்டிருந்த உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போதும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறப்பது பல கோடிகளையும் பல நன்மைகளும் வாரி வாரி வழங்கப் போகிறது. முதலிலே செய்தொழில் உள்ள தடைகள் விலகி நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலையை காணப்போகின்றீர்கள். உயர்ந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக நீங்கள் எண்ணியோ அல்லது போராடி வந்த உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏனென்றால் இந்த ஆண்டு பிறப்பது அத்தனை சிறப்பாக உங்களுக்கு உள்ளது. குடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். அதே சமயம் அடுத்தவர்களுக்காக நீங்கள் வந்து அச்சப்பட்டோ அல்லது அவர்களுக்கு விட்டு கொடுத்தோ சென்றிருந்த உங்களுக்கு உங்களுக்கென்று ஒரு என்ன கூறு பொதுவாக கூறுவார்கள், எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உதயமாகும். அதிலே நீங்கள் வெற்றி பெற்று இந்த முறை நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் எதிர்பார்த்த அனைத்து வெற்றிகளையும் பெறப்போகின்ற நாளாக இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்து கும்பராசிக்கு வருகிறது. மேலும் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையப்போகிறது. பொதுவாக ஒரு ஒரு ஆண்டும் இந்த புத்தாண்டு பிறப்பதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வெவ்வேறான அமைப்புகள் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதில் ஒருவரை உடலில் இருந்த சோர்வுகள் நீங்கும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து தேடி வரும். அதே சமயம் வேலைக்கு முயற்சி பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து அதில் சென்று வசிக்கின்ற ஒரு வாய்ப்பை தருவார். அதே மாதிரி ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கிறதே, இதன் தாக்கம் என்ன செய்யும் என்றது நீங்கள் கவலையே வேண்டாம். ஏனென்றால் சனி பகவான் தன் வீட்டுக்கு எப்போதுமே சொல்வார்கள், ஒரு பைத்தியக்காரனானாலும் தன் வீட்டுக்கு தானே நெருப்பு வைக்க மாட்டான் என்று கூறுவார்கள். அதே போல் கும்பராசிக்கு அதிபதியானவர், மேலும் அந்த கும்பராசி மூலத்திருகுணம் பெறுகின்ற சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று நிற்பது கோடி நன்மை. அதே சமயம் உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு பிறப்பது பல பல புதிய வரவுகளும் பல பல புதிய முயற்சிகளும் சாதனைகளும் விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கும் வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கும் பொன் பொருள் செய்வது அதாவது நகைத்துறையில் உள்ளவர்களுக்கும் இரும்பு சம்பந்தம் எண்ணெய் மரம் எது பொருட்கள் தாது பொருட்கள் இது மாதிரி உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும். ஐடி துறையிலும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு சாதனை புரிந்து நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நிலையை அடைப்பீர்கள். விளையாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு மேலும் மேலும் குவியப் போகின்ற பட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே அரசியல் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகளும் நல்ல தகுதிக்கேற்ற அந்தஸ்து உள்ள பதவிகளும் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் போட்டியிட்டு எந்த ஒரு பதவியுமே நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவங்களுக்கு நல்ல பதவிகள் வந்து சேரும். அதே சமயம் கல்வித்துறையினருக்கும் நீதித்துறையில் உள்ளவர்களுக்கும் அரசியல் உள்ளவர்களுக்கும் அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கும் அதே சமயம் உழைக்கும் வர்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் வாகனத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு அற்புதமான ஒரு ஆண்டாக வருது. இந்த ஆண்டு உங்களுக்கு குவியப் போகின்றது பல கோடிகள். அதே சமயம் பதவிகளை தந்து உங்களை உயர்த்தப் போகிறது இந்த கும்பராசிக்கு. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் வெற்றி மேல் வெற்றி புரிந்து சாதனை ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. மேலும் உற்சாகத்தோடு இந்த ஆண்டை நீங்கள் காணப்படுவீர்கள். வெற்றி மேல் வெற்றி வந்து சேரப்போகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.